வணக்கம், இது MAU LANKA தமிழின் இந்த நேரத்துக்கான ஒற்றை செய்தி. வெள்ளவத்தையை சேர்ந்த இருவர் பெருந்தொகை பணத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பணம் தூய்மையாக்கல் மற்றும் பண தூய்மையாக்கலுக்கு உதவிய குற்றத்திற்காக இரண்டு சந்தேக நபர்கள் ஐம்பத்தேழு இலட்சத்து நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த பதிமூன்றாம் திகதி இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வெள்ளவத்தை கிருலப்பனை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தொன்பது மற்றும் முப்பத்து ஒன்பது வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. பதில் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைய நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சோதனை நடவடிக்கையில் கிருளைப்பனையில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படுகிறது. முச்சக்கர வண்டியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நடந்து கொண்ட இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டு கிருலப்பனை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவர் அப்பகுதியில் எரிவாயு கடை நடத்தி வருகிறார். வரவு வைக்கப்படாத பெருந்தொகை பணம் வைத்திருந்ததுடன் மேலும் அவர் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலிலும் ஈடுபட்டுள்ளார் என்பது விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதற்கிடையில் சட்டவிரோதமாக பணம் தூய்மையாக்கலுக்கு உதவியதற்காக மற்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களில் ஒருவரின் வசமிருந்து கைப்பற்றப்பட்ட பணம் சட்டவிரோத போதைப் பொருள் கடத்தல் மூலம் பெற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லது கடை நடத்துவதன் மூலம் கிடைத்த வருமானமா என்பது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இத்துடன் இந்த நேரத்துக்கான MAU LANKAவின் ஒற்றை செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.